வன்னியரசு அவர்கள் தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் வந்து விமர்சித்து வர்றதை வந்து பார்க்க முடியுது. இப்போ சமீபத்தில் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளோ ஆடு மாடுகளுக்கான மாநாடு இருக்கிறாரு, மரங்களுக்கான மாநாடுலாம் இருக்கிறாரு, எப்பயாவது பாஜகவுக்கு எதிராகவும் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் ஏதாவது போராட்டம் நடத்தியது உண்டா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து சீமான் மீது வந்து வச்சிருக்காரு. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க? தமிழகத்தில் ஆளக்கூடிய திமுக தான் தனது முதன்மை எதிரியாக வந்து எல்லா கட்சிகளும் வந்து பார்க்கும். அதை தாண்டி தான் நெக்ஸ்ட் போய் பிஜேபி இருக்காங்கன்ற பட்சத்தில் அவர் இந்த கருத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமான் என்ன இன்னைக்கு பிரதம வேட்பாளருக்காக நின்றுட்டு இருக்காரா, இல்லை முதல்வர் வேட்பாளருக்காக, இல்லை தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி நடத்துகிறாங்களா? நாம் தமிழர் வந்து பறந்து விரிந்த பாரதத்தில் வந்து பிரதமர் வேட்பாளருக்காக போட்டி போடுறாங்களா?
அவர் சொல்கிறத பார்த்தா பிரதமர் வேட்பாளர் தான் போட்டியிடுவாருன்னு தோணுது.
அப்போ இன்றைக்கி நாம் தமிழர் வந்து ஒரு மாநில கட்சியாக இருக்காங்க, மாநில கட்சியாக இன்றைக்கி அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி தமிழகத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி மூணாவது கட்சி அவங்க தான். இன்றைக்கி இது மாநில கட்சிகளில் திமுக, அண்ணா திமுக அடுத்தது நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இவங்க ஒருத்தங்க தான், வேறு யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எவ்வளோ முக்கியமான கட்சி இவங்க. இன்றைக்கி வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆட்சிகளெல்லாம் எதிர்த்து அவர் வந்து நம்ம வந்து நியாயமான த தமிழ் தேசிய ஆட்சியை கொடுக்கணும்னு சொல்லி போராடும்போது அவருடைய அரசியல் தளம் தமிழகம் தானே. அப்புறம் தமிழ் தேசியத்தை போயிட்டு இந்தியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியுமா அவர்? இந்தியாவை பூரா நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வரோம்னாக்கா நீங்கள் இந்த இடத்துல வந்து மற்ற தேசியத்தை எடுத்துக்க மாட்டீங்க, உங்கள் தமிழ் தேசியத்தை இந்தியா பூரா ஏற்றுக்க முடியுமா? அப்போ சீமானுடைய அரசியலே தமிழ்நாட்டை சார்ந்தது, தமிழ்நாட்டை சார்ந்தது. அப்போ இங்கே தமிழகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகளுக்கு தானே சீமானால குரல் கொடுக்க முடியும். அப்போ அதை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து திமுக ஆட்சியில் இருக்குது, மக்கள் எந்த தட்டு மக்களாவது வந்து இன்னைக்கு ஹாப்பியா இருக்காங்களா? ஏதாவது ஒரு தட்டு மக்கள்
மேல்தட்டு மக்கள்
அவங்கள போய் கேட்டீங்கன்னா தான் தெரியும் இன்னைக்கு எவ்வளோ வரிகளை ஏற்றி வச்சிருக்காங்க, இன்னைக்கு சொத்து வரி எவ்வளோ ஏறி இருக்குதுங்கிறத.
இல்லை இல்லை அந்த மேல்தட்டு சொல்ல சார், திமுக குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க.
ஆ ஆ அவங்கள சொல்றீங்களா? அது நான் கூட பணக்காரர்களுக்கு இது நீங்கள் மேல்தட்டு மக்களோட பணக்காரங்க சொல்றீங்க. ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு சொத்து வரி ஏறுறதுல வந்து ஏகப்பட்டது, வீட்டு வரி ஏறி போச்சு, தண்ணி வரி ஏறி போச்சு, இத்தனை பிரச்சனைகள் இருக்குது, ரெஜிஸ்ட்ரேஷன் கைட்லைன் வேல்யூ பூரா பயங்கரமாக ஏறிடுச்சு, எவ்வளவோ பிரச்சனைகளை அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி எந்த தட்டு மக்களும் வந்து இன்றைக்கி ஹாப்பியாக இல்லை.
நிச்சயம்
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி தமிழகத்தை யார் ஆள்றா?
திமுக.
அப்போ அந்த திமுகவை கேள்வி கேட்டு தானே சீமான் எதா இருந்தாலும் செஞ்சாகணும். உடனே போயிட்டு நீ வந்து பாரதிய ஜனதாவை ஏன் கேட்கலாம்? இது பைத்தியக்காரத்தனமா இல்லை இருக்கு. அப்போ இதே வந்து எனக்கு திருமாவளவன் அவர்கள் மேலே நல்ல மரியாதை இருக்கு. இவங்க என்ன பண்ணாங்க, மது ஒழிப்பு மாநாடுன்னு நடத்தினாங்க. அது வந்து எதுக்காக நடத்தினாங்க, எதை அடிப்படையாக வச்சு நடத்தினாங்க? கள்ளக்குறிச்சி ச கள்ளச்சாராய சாவு நடந்துச்சு, அதை போய் வீடு வீடாக போய் பார்த்துட்டு வர்றாரு திருமாவளவன் அவர்கள்.
சாராய சார்
அதெல்லாம் பாராட்டணும். எல்லா சமூகம், எந்த சமூகமாக இருந்தாலும் எல்லா வீட்டையும் போய் பார்த்துட்டு வர்றாரு. பார்த்துட்டு வந்து சொல்கிறார், எத்தனாவது வீதியில், எந்த சந்தில், எத்தனாவது வீடு, அவங்க எந்த சமுதாயத்தை சார்ந்தவங்கன்னு எல்லாருமே பட்டியலிட்டு சொல்கிறார். சொல்லிட்டு அவர் சொல்கிறது, நாங்கள் போய் மக்களை பார்க்கும்போது பூரா யாருமே கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருங்கன்னு கூட சொல்லல, எப்படியாவது டாஸ்மாக மூடிருங்க ஐயான்னா என்னை கையெடுத்து கும்பிட்டாங்கன்னாங்க. இப்படியே சொல்றார். அவர் சொல்லும்போது கூட அவர் இந்த மாதிரி வச்சே சொல்றார், கள்ளச்சாராயத்தை ஒழிச்சிருங்கன்னு கூட சொல்லலை, எப்படியாவது ஐயா இந்த க டாஸ்மாக மூடுங்கன்னு சொல்லி சொல்லி தான் கேட்டாங்க. அப்பதான் எனக்கே புரிஞ்சுது, ஐயோ இந்த டாஸ்மாக் வந்து இன்னைக்கு திறந்திருக்கிறதுல எனக்கும் ஒரு பங்கு இருக்குது, இதை வந்து நான் எடுத்து போராடலையேன்னு எனக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்துச்சுங்கிறார். அது வரைக்கும் ஹேட்ஸ் ஆஃப் டு திருமா அவர்கள். அடுத்தது மாநாடு அனௌன்ஸ் பண்றாரு, சூப்பராக அனௌன்ஸ் பண்றாரு. எனக்கெல்லாம் பயங்கர ஹாப்பி. கடைசீட்டில் வலது பக்கம் இடது பக்கம் யார் உட்கார்ந்துருந்தாங்க?
ஆர்எஸ் பாரதி இருந்தார்,
ஆர் எஸ் பாரதியும் டி கே எஸ் இளங்கோவனையும் உட்கார வச்சுக்கிட்டு கடைசியில் இவர் என்ன பண்ணார்? இப்போ இவர் வன்னியரசு கேட்குற மாதிரி பாரதிய ஜனதா கேட்கல கேட்கணுங்கிற மாதிரி அவங்களுடைய ஃபார்முலாவை வச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. டாஸ்மாக் இங்கே மதுக்கடையை மூடாம அங்கே போய் மாநாட்டை என்ன பண்ணிட்டாங்க, உடனே பாலை தூக்கி மோடியிட்டு அடிக்கிறாங்க. ஆல் இந்தியா பூரா நீங்க வந்து மது விலக்கு கொண்டு வாங்க. கள்ளக்குறிச்சியில போய் நீங்க எந்தெந்த வீட்டுக்கு போனீங்க, அந்த கள்ளக்குறிச்சியில் இருக்கிறீங்க என்ன கேட்டாங்க உங்களைய? ஐயா எப்படியாவது டாஸ்மாக மூடிங்கிற மூடிருங்க ஐயான்னு கேட்டாங்களா? இல்ல ஐயா எப்படியாவது இந்தியா முழுக்க மது விலக்கு கொண்டு வாங்கன்னு போராடினாங்களா? நீங்க என்ன சொன்னீங்க?
டாஸ்மாக மூணு வந்தோம்.
டாஸ்மாக மூடுங்க ஐயான்னு தானே கேட்டாங்க.
சரி,
அந்த டாஸ்மாகனுடைய பூட்டு சாமி யார் கையில் இருக்கு?
திமுக அரசுக்கிட்ட இருக்கு.
அந்த கட்சி கட்சியில தானே கூட்டணியில் இருக்கீங்க. அப்ப அவங்க கிட்ட திரும்பி பார்த்தா ஸ்டாலின் ஐயா மாசம் மாசம் வீட்டுக்கு போறீங்களா இல்லையா?
இல்லை, அவர் தான் சொன்னாரே சார், ஸ்டாலின் அவர்களும் வந்து மது ஒழிப்பை வந்து விரும்புகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப யாரு இது வந்து விரும்பல?
தெரியலையே, குழப்பமாக இருக்கு அவர் சொல்கிறது.
அப்ப வந்து மோடிக்கு வந்து தமிழ்நாட்டில் டாஸ்மாக மூட வேண்டாம்னு சொன்னனால திமுக திறந்து வச்சிருக்கா?
அவர் சொல்கிறபடி பார்த்தா அப்படி தான் இருக்கு.
அப்ப மோடி தான் வந்து இங்க டாஸ்மாக மூடாதீங்கன்னு சொன்னாரு. அப்ப நாங்க தான் எல்லாத்துக்குமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ன்றீங்களே, டாஸ்மாக மட்டும் மோடி திறந்து வைங்கன்னா நீங்க திறந்து வச்சிருவீங்களா? இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு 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 உண்மைக்கு புறம்பான வார்த்தைகள் இல்லையா? அப்போ இந்த மாதிரி நான் எதுக்காக சொல்ல வந்தேன்னா, அப்ப நீங்க இன்னைக்கு மாநில அரசாங்கத்தை எதிர்த்து நீங்க போராட்டத்தை ஆரம்பிச்சுட்டு வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு பேர் திரும்பி பார்த்தா திமுக காரங்க உட்கார்ந்து இருக்காங்கன்னு பாலை தூக்கி நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல போட்ட மாதிரி எல்லாருமே அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கணுமா? நீங்க போடுற மாதிரியே பால் தான் எல்லாரும் போடணுமா? அதுல எனக்கு பயங்கரமான டிசப்பாயின்மெண்ட் விசிகா மேல.
ஏன் ஃபஸ்ட்டு அதை அனௌன்ஸ் பண்ணும்போது மிகப்பெரிய வரவேற்புல
எவ் நானும் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. அவரோட வீடியோ எல்லாம் பார்த்து அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தேன் நான்.
அதிமுக கூட கலந்துக்கலாம்லான்னாரு
அப்ப கடைசிட்டு அங்க போய் உட்கார்ந்து இதுதான் வன்னியரசுக்கு கேட்கக்கூடிய போராட்டமான்னு தெரியல. அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு திருப்பி வந்து இந்தியா பூரா நீங்க மது விலக்கு கொண்டு வாங்க, இதைத்தான் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தில் செத்த வீட்டுல எல்லாம் கேட்டாங்களா? இதை நீங்க தானே சொன்னீங்க எப்படியாவது டாஸ்மாக மூடிருங்க ஏன் தானே கேட்டாங்க. டாஸ்மாக மூடக்கூடிய அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு?
தமிழக அரசுக்கிட்ட.
அப்ப அவங்க கிட்ட நீங்க அந்த ஆளுங்கட்சியில தானே நீங்க கூட்டணியா இருக்கீங்க. நீங்க பண்ற உங்க கையாலாகாத தனத்துக்காக அதை கொண்டு போய் பாரதிய ஜனதா மேல திருத்தி இதுக்கும் வந்து பாரதிய ஜனதா காரணமா? அப்ப இன்னைக்கு திமுக திமுக கூட்டணி எல்லாம் இப்ப இங்க பண்றது என்னன்னா, இன்னைக்கு அங்கேயாவது தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை கட்டில ஒண்ணுக்கு போயிடுச்சுன்னா கூட பாரதிய ஜனதா தான் இதுக்கு காரணம். இதுவா பாரதிய ஜனதா எதிர்ப்பு?
இதுவா பாரதிய ஜனதா எதிர்ப்பு? உங்களுடைய கையாலாகாத தனத்தை பூரா பாரதிய ஜனதா மேல போடுறதா பாரதிய ஜனதா எதிர்ப்பு? நீங்க இங்க கடையை சாத்திட்டு டாஸ்மாக சாத்த வச்சுட்டு உங்களுடைய திறன் திராணினால திமுகவை நிர்பந்திச்சு சாத்த வச்சுட்டு அடுத்த மீட்டிங் போடுங்க. ஏ மத்திய அரசே, நீங்க சொல்ற மாதிரி ஏ ஒன்றிய அரசே, தமிழ்நாட்டில் பாரு நாங்க டாஸ்மாக மூடிட்டோம், இந்தியா பூரா நீ வந்து மதுவிலக்கை கொண்டு வரையா இல்லை எங்க எல்லா மாநிலத்திலையும் போராட்டத்தை எடுக்கட்டுமா சொன்னா நாங்களும் கூட வரோம், ஒட்டுமொத்த தமிழ்நாடு உங்க பின்னாடி.
சரி,
அப்படி பண்ணீங்கன்னா ஓரணியில் திரவம் இல்லை எல்லாரும். நீ பண்ண வேண்டிய கடமையை செய்யாம அவர்கிட்ட போய் ஏ மோடி நீ இந்தியா பூரா வந்து இப்ப மதுவிலக்கை கொண்டு வான்னா பைத்தியக்காரத்தனமா தெரியலையா இது? நீ செஞ்சுட்டு கேளு, தமிழ்நாட்டை டாஸ்மாக மூடிட்டு கேளு, அது நியாயம். நான் மூட மாட்டேன், எங்கிட்ட தான் சாவியும் பூட்டியும் இருக்கு, நான் திறந்து வச்சு வசூல் பண்ணிட்டு இருப்பேன். ஆனா நீ மூடு, நீ மூட சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் நான் மூடுறேன். நீங்க எதா இருந்தாலும் வந்து கன்கரண்ட் லிஸ்ட் கன்கரண்ட் டாஸ்மாக மூடுறது வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இல்லாம டாஸ்மாக மூட முடியாதா? நீட்டுக்கு எவ்வளவு கதை கட்டி விட்டுட்டு இருக்கீங்கல்ல? அப்ப அந்த மாதிரி இது வந்து மத்திய அரசாங்கம் வந்து நீங்க டாஸ்மாக மூடக்கூடாதுன்னு உங்களை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்களா? நீங்க டாஸ்மாக மூட முடியாம போனதுக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளவு டிராமா பண்ணீங்கல்ல, டாஸ்மாக போர்டு மூடணும்னு போர்டு வச்சுக்கிட்டு அந்த டிராமாக்கெல்லாம் இன்னைக்கு என்னாச்சு? அப்ப இது திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாதா? வன்னி அரசுக்கு தெரியாதா? இதுக்கும் போய் நீங்க பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறீங்கன்னா உங்களை மாதிரியே இந்த மாதிரி வந்து சீமானி எதை கேட்டதுக்கு அப்புறமும் ஓ திமுகவை கேள்வி கேட்டுமா, சரி பாரதிய ஜனதாவையும் ஒரு குத்து வைப்போம். இது அரசியல். இப்படி அரசியல் பண்ணா மக்கள் சிரிக்க மாட்டாங்க. எங்க யாரை எதிர்க்கணுமோ, எதுக்காக யாரை கேள்வி கேட்கணுமோ அதுக்கு தானே கேட்க முடியும். திமுகவை விமர்சிச்சாவே உடனே போய் பாரதிய ஜனதாவை விமர்சிச்சாகணுமா?
அவசியம் இல்லாத ஒன்று.
என்ன இது? இப்ப நான் டாஸ்மாக மூடணும்னா இதுக்கு பிஜேபி தான் காரணமா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு இருக்கு நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை காப்பாது லா அண்ட் ஆர்டர் யாருடைய சப்ஜெக்ட்ல இருக்கு? ஸ்டேட் சப்ஜெக்ட்ல தானே இருக்கு. இதுக்கும் வந்து மத்திய அரசாங்கத்தை போய் நாங்கள் திட்டணுமா? பெண்கள் பாதுகாப்பு தமிழ்நாட்டில் கொடுக்கறதுக்கு யாருக்கு இருக்கு? அதையும் மத்திய அரசாங்கத்தை போய் செய்யணுமா? நான் அதனால தான் கேட்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டு என்னாச்சுன்னா அவங்க வீட்டில் வந்து ஒரு குழந்தை வந்து தூக்கத்தில் ஒண்ணுக்கு போயிடுச்சுன்னா கூட பாரதிய ஜனதாவுடைய சதி திட்டம்.
திமுக காப்பாற்றுறதுக்கு முன்னடிச்சுட்டு வராங்களே சார் விசிகா, இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ரொம்ப மோசமான, யாருமே அந்த மாதிரி வரக்கூடாது. என்னன்னா நீ நீங்கள் நீங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கும்போது இன்னைக்கு திமுக ஒரு அரசாங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அதில் நீங்கள் கூட்டணியிலிருந்து வரும்போது திமுகவினுடைய அத்தனை அபத்தமான மக்கள் விரோத செயல்களுக்கும் கூட்டணி கட்சிகளும் காரணம். விசிகா அந்த கூட்டணியில் இருக்குன்னா இன்னைக்கு அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு அவலங்களுக்கும் விசிகாவும் காரணம், கம்யூனிஸ்டுகளும் காரணம், காங்கிரசும் காரணம். இப்போ அவங்க கூட்டணி கட்சியில இருந்துட்டு நீங்க போராடிட்டு எல்லாம் எல்லாமே வந்து வாக்கு வாங்கிட்டு எம்எல்ஏ ஆகிட்டு அது கட்சி ஆட்சி அவங்களுக்கு சரியில்லைன்னு நீங்க போராட்டம் நடத்துறது இது யாரை ஏமாத்துற போராட்டம்? இது
குழப்பம் இருக்கு.
யாரை ஏமாத்துற போராட்டம் இது? இது எவ்வளவு பெரிய ஒரு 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 இது ரொம்ப மக்கள்கிட்ட வந்து இது ஏற்றுக்கொள்ளப்பட்டுருச்சு. ஆனா இது ரொம்ப மோசமான செயல்பாடு.
அதான் தேர்தலில் மட்டும்தான் கூட்டணி, மற்ற சமயம்லாம் விமர்சிக்கிறது விமர்சிப்போம் தான்.
தேர்தல் எதுக்கு?
வெற்றி பெறத்துக்கு ஆட்சி அதிகாரத்தில் மக்களுக்கு நல்லது செய்யலை.
எதுக்காக வெற்றி பெறணும்? எதுக்காக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்? அப்ப அந்த மக்களுக்கு நல்லது செய்யலைன்னா அப்புறம் எதுக்கு இந்த எம்எல்ஏ சீட்டு, எதுக்கு இந்த அரசியல் கூட்டணி? அதை தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
நிச்சயமா
அப்ப எதுக்கு வெறும் எம்எல்ஏ ஆகிறதுக்கு மட்டும்தானா? மத்தியில் மாநிலத்தில் அரசாங்க ஆட்சி சரியா பண்றதுக்கு உங்களுடைய ரோல் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அரசியல் கூட்டணி?
காலகாலமாக அப்படி தானே சார் இருந்தது. வருது திடீர்னு வந்து எப்படி மாற்று
அதைத்தான் சொல்ல வரேன். இதை வியாபாரம் பண்ணிட்டாங்க, மக்கள் கிட்ட இதை பொய்யா நம்ப வச்சிருக்காங்க. அப்ப நான் அதனால தான் சொல்ல வரேன், இன்னைக்கு ஒரு ஆளுங்கட்சி தவறு செய்யுதுன்னா அது ஆளுங்கட்சி மட்டும் காரணம் இல்லை. இன்னைக்கு திமுகவை எவ்வளவு தூரம் குற்றம் சாட்டுறோமோ அவ்வளோ குற்றங்களையும் விசிகா மேல குற்றம் சாட்டி ஆகணும், கம்யூனிஸ்டுகள் மேல குற்றம் சாட்டி ஆகணும், காங்கிரஸ் மேல குற்றம் சாட்டி ஆகணும், தமிழக வாழ்வுரிமை கட்சி மேல குற்றம் சாட்டி ஆகணும். எப்படி வந்து நாங்க வந்து எம்எல்ஏ ஆகிறதுக்கு மட்டும் அவங்க வேணும், ஆட்சி அவங்க நல்லா கொடுக்கலன்னா அப்புறம் எதுக்காக வந்து வக்காலத்து வாங்குனீங்க? இன்னைக்கும் திமுகவை பத்தி யாரோ குற்றம் சொல்லிட்டா உடனே வர்றது யாரு?
கூட்டணி கட்சிகள் தான்.
எதுக்காக வரீங்க? அப்போ எதுக்காக வரீங்க?
நாளைக்கு நாளைக்கு நம்ம மேலே திரும்பிட போதும் தான்.
அப்புறம் நீங்க பொறுப்பெடுத்துக்கணும் இல்ல, அதுக்கு பொறுப்பெடுத்துக்காத ஆளுங்க தான் எதுக்கு வக்காலத்து வாங்க வரீங்க?
நிச்சயமா
திமுக வர்றதை விட கூட்டணி கட்சிகள் முந்தி அடிச்சுக்கிட்டு வராங்களா இல்லையா வக்காலத்துக்கு?
நிச்சயமா.
எதுக்கு வரீங்க அப்போ? மக்கள் இந்த கூட்டணி கட்சிகளையும் இன்னைக்கு இப்ப இப்ப இது வந்து திமுக திமுக கூட்டணியை மட்டும் சொல்லல, இது எந்த ஆளுங்கட்சி வந்தாலும் அந்த ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் இது பொருந்தும். யாரா இருந்தா என்ன நமக்கு. அப்ப இன்னைக்கு நீங்க உங்க நீங்க இருந்த கூட்டணியில இப்போ இந்த கூட்டணி வந்து எதுக்காக ஆட்சி அமைக்கிறதுக்கு தானே கூட்டணி? இல்ல இது வந்து ப்ரீ போல் அலையன்ஸா போஸ்ட் போல் அலையன்ஸா?
ப்ரீ போல் அலையன்ஸாக தான்
அப்ப இது நாங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த ஆட்சி அமைக்கிறோம் தானே வந்து ஓட்டு கேட்டீங்க. இப்ப கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்னைக்கு கடலூர்ல பேசும்போது என்ன சொல்றாரு திருமா?
இருபத்தஞ்சு
உழுகுற நாலு ஓட்டுல ஒரு ஓட்டு விசிகா ஓட்டு எதுக்கு உழுவணும்? எதுக்கு உழுவணும்? அப்ப இருபத்தஞ்சு சதவீத வாக்கை நீங்க அவங்களுக்கு அளிக்க சொல்றீங்க. நாளைக்கு அப்ப அவங்க ஜெயிச்சு வந்து தப்பு பண்ணா இல்ல இல்லைங்க நாங்க அதுக்கு பொறுப்பு இல்லைன்னா யார் ஏத்துக்க முடியும் இதை?
இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் எங்களுது.
இது என்ன, இது எப்படிப்பட்ட மக்கள் ஏமாற்று வேலை இது? இப்ப அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு திருமா எந்த அளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு படுறாரு? இந்த விழிப்புணர்வு எல்லாம் மக்களுக்கு ஏற்படுத்தணும்னு திருமா அவர்களுக்கு தோணலையா? இல்ல இந்த விழிப்புணர்வு அந்த கட்சியை சார்ந்தவங்களுக்கே இல்லையா? இன்னைக்கு நம்ம ஒரு கூட்டணியிலிருந்து அந்த கூட்டணியை ஜெயிக்க வச்சு அந்த கட்சியை ஆளுங்கட்சியா உட்கார வச்சிருக்கும் போது அவங்க பண்ற அத்தனை மக்கள் விரோத போக்குக்கும் நமக்கு பங்கு இருக்குதுங்கிற அந்த அரசியல் விழிப்புணர்வு வந்து கூட்டணி கட்சிகளுக்கு இல்லையா? அப்ப நீங்க கூட்டணி கட்சியே வந்து அரசாங்கத்தை எதிர்த்து நீங்க போராடுறது வந்து எவ்வளவு பெரிய டிராமான்னு பிறந்து புரியுதா?
நிச்சயமா.
அப்படியே போராடிட்டு கடைசியில திருப்பி இதுக்கும் காரணம் பாரதிய ஜனதா, நல்ல வேளை இதுக்கும் காரணம் டொனால்ட் ட்ரம்ப்னு சொல்லாம போனாங்க. இப்ப டொனால்ட் ட்ரம்ப்பை பத்தி பேசினா ஓட்டு விழுவும்னா அதையும் வச்சு பேசுவாங்க இங்க. அப்ப இதெல்லாம் மக்கள் கிட்ட வந்து எவ்வளவு தூரம் வந்து இன்னைக்கு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு எவ்வளவு அரசியல் அறியாமையை ஊட்டிக்கிட்டு இருக்கிறீங்க மக்கள் கிட்ட.
நிச்சயமா.
அப்போ நீங்கள் எது கண்கர், இப்போ தமிழ் மொத்தமாக இரநூத்தி பத்து சப்ஜெக்ட் இருக்குது சரண்ராஜ். அதில் வந்து தொண்ணூற்றேழு சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு சென்ட்ரல் சப்ஜெக்ட், நாற்பத்தேழு சப்ஜெக்ட் கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது, அறுபத்தாறு சப்ஜெக்ட் ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்குது. அப்போ இந்த அறுபத்தி ஆறு சப்ஜெக்ட் இருக்கக்கூடிய ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்கிறதுக்கு பூரா யார் பொறுப்பு?
ஸ்டேட்டாக பொறுத்து.
அப்போ இந்த இரநூத்தி பத்தில் அறுபத்தி ஆறு மீதி நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி நாலு விஷயங்களில் வந்து இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ரோல் இருக்குது. இப்போ இது இவங்க திமுக சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் வந்து பாரதிய ஜனதா வந்தால் விட்டா இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துடும், தமிழ்நாட்டுக்குள்ளார வந்துடும். இரநூத்தி பத்து சப்ஜெக்டில் நூற்றி நாற்பத்தி நாற்பத்தி நாலு சப்ஜெக்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது, மீதி அறுபத்தி ஆறு தான் ஸ்டேட் லிஸ்ட்டு. நான் சொல்றது புரியுதா இல்லையா?
ஆல்ரெடி
ஆல்ரெடி இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோட கை இல்லையா எந்த மாநிலத்திலேயாவது? அப்ப இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட பூச்சாண்டி காமிச்சிருக்கீங்க, பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்துடும். இருநூத்தி பத்து சப்ஜெக்ட்ல அறுபத்தி ஆறு சப்ஜெக்ட் தான் வெறும் ஸ்டேட் கண்ட்ரோல்ல இருக்கு, மீதி நூத்தி நாற்பத்தி நாலு சப்ஜெக்ட் சென்ட்ரல் லிஸ்ட்லையும் கன்கரண்ட் லிஸ்ட்லையும் இருக்கு.
நிச்சயமா.
சென்ட்ரல் லிஸ்ட்னா முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல், கன்கரண்ட் லிஸ்ட்னா மாநிலத்துக்கும் உண்டு மத்திக்கும் உண்டு. ஸ்டேட் லிஸ்ட்னா ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் உண்டு, மத்திய அரசாங்கம் எதையும் அதில் கேட்டுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய விஷயத்துல கூட பாரதிய ஜனதா பார்த்தீங்களா என்ன பண்ணிருச்சு, பாரதிய ஜனதா பார்த்து இது எவ்வளவு பெரிய ஒரு நகைப்புக்குரிய விஷயம், இது எவ்வளவு பெரிய நகைப்புக்குரிய விஷயம்.
நிச்சயமா.
அப்ப இதெல்லாம் வந்து நம்ம கேட்க வேண்டாமா? இது இதெல்லாம் இந்த அரசியல் விழிப்புணர்வுலாம் இந்த கட்சிகள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு வர வேண்டாமா? நாங்க வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல், என்ன விதத்தில் போய் நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்? இருநூத்தி பத்து சப்ஜெக்ட்ல நூத்தி நாற்பத்தி நாற்பத்தி நாலு சப்ஜெக்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய சே இருக்கு, என்ன போய் நீங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்? அப்ப மக்களை எந்த அளவுக்கு வந்து இங்க அரசியல் அறியாமையில கொண்டு போயிட்டு இருக்காங்கிறது புரியுதா உங்களுக்கு?
நிச்சயமா.
சரி, இப்ப கன்கரண்ட் லிஸ்ட் எடுங்க. இப்ப எடப்பாடியார் அவர்கள் இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல நீட்டை கொண்டு வந்தாங்க. கன்கரண்ட் லிஸ்ட்ல என்ன சொன்னா ரெண்டு பேர்த்துக்கும் உரிமை இருக்கு, மாநில அரசாங்கத்தை விட மத்திய அரசாங்கத்துக்கு பவர் ஜாஸ்தி, அதுதான் நம்மளுடைய அரசியல் அமைப்பு. அப்போ அந்த மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, நீட்டை திணிக்கிறாங்க, அவங்களுடைய ஆதிக்கத்தை வச்சு திணிக்கிறாங்கன்னு வச்சுங்க. எடப்பாடியார் வந்து ஒரு அரசியல்வாதி, ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க, அவர் என்ன பண்றாரு, இது கன்கரண்ட் லிஸ்டியா, நீ இந்த அளவுக்கு எனக்கு திணிக்கிறியா, எனக்கு உரிமை இருக்கா இல்லையா கன்கரண்ட் லிஸ்ட்ல? என்ன பண்றாரு, ஏழரை சதவீதம் உள்ளொதுக்கீடு கொண்டு வர்றாரு.
நிச்சயம் இருக்கு.
அந்த ஏழரை சதவீதம் உள்ளொதுக்கீடு நீட்டு கொண்டு வரனால பதிமூணாயிரத்தி எட்நூறு சீட்ல ஒரு அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி எழுபத்தஞ்சு அரசாங்க பள்ளி மாணவர்கள், ஏழை மாணவர்கள் அஞ்சு நயா பைசா இல்லாம அதே மருத்துவக் கல்லூரிக்கு போகக்கூடிய வாய்ப்பை, அது தனியார் மருத்துவக் கல்லூரியா இருந்தாலும் அந்த வாய்ப்பை வந்து எடப்பாடியார் உண்டு பண்றாரு. இதைத்தானங்க ஒரு நல்ல அரசியல்வாதி செய்யணும், இதைத்தானே செய்யணும்.
நிச்சயமா.
அப்ப இன்னைக்கு வந்து என்ன இருக்கு, நீட்டை நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து இங்க வாங்கக்கூடிய அந்த டியூஷன் ஃபீஸ்லாம் ஜாஸ்தி வாங்குறாங்க, கோச்சிங் சென்டர் ஃபீஸ்லாம் ஜாஸ்தி. ஏன் இதை மாநில அரசாங்கம் நீங்கள் உங்களுடைய ரைட்ஸை பயன்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கோச்சிங் சென்டருக்கு இந்த மேலே ஃபீஸ் போகக்கூடாது நிர்ணயம் பண்ண முடியாதா தமிழக அரசாங்கத்தினால?
நிச்சயம் முடியும்.
அதுதானங்க நீங்கள் ஒரு ஆட்சியாளனா செய்ய வேண்டியது. நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யாமல் எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கம் நீட்டை கொண்டு வந்துச்சு நீட்டை கொண்டு வந்துச்சுன்னா எடப்பாடியார் அவர்கள் இதை திரும்ப இந்த எடுத்த இதில் நம்ம அவரை பாராட்டி தானே ஆகணும்.
நிச்சயமா.
அப்போ நீங்கள் இதில் வந்து இன்னைக்கு கோச்சிங் சென்டரில் வந்து மாசத்துக்கோ வருஷத்துக்கோ இவ்வளோ ஃபீஸ்க்கு மேலே யாருக்கிட்டையும் வாங்கக்கூடாதுன்னு நீங்கள் போடுங்க கண்டிஷனு.
அதை வந்து மத்திய அரசாங்கம் வேண்டான்றமா? அதுதானே உங்களுக்கு அந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய மாநில உரிமையை எப்படி பயன்படுத்துறங்கிறது. நீங்க மாநில உரிமையை காப்பாற்றுவோம், ஓரணியில் திரள்வோம்ட்டு நீங்க டிராமா ஆடிட்டு இருக்கீங்க. அப்போ இதே வந்து திமுக இதே நீட்டுக்காக என்ன பண்ணாங்க? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, நூத்தி அறுபதாவது என்ன பார்த்தீங்கன்னா நீட்டை வந்து நாங்கள் ரத்து செஞ்சிருவோம். ஏ சூப்பர்ரா, பயங்கரமான ஆளுங்க போல இருக்குடா திமுக, சாதாரணமான ஆளுங்கெல்லாம் இல்லை, டேங்க அப்பா இவங்களை நம்பாம வேற யாரா நம்புறதுன்னு அப்படியே திருப்பி படிச்சுட்டு வந்தோம்னா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா ஏழரை சதவீதமாக இருக்கக்கூடிய உள்ளொதுக்கீடை பத்து சதவீதமாக உயர்த்தி கொடுப்போம். என்னையா அது நூற்றி அறுபதுல நாங்கள் வந்தால் ரத்து செஞ்சிருவோம், மந்திர தந்திரம்லாம் தெரியும்னு சொன்னீங்க, ரகசியம் தெரியும் நீங்கள். முந்நூற்றி முப்பத்தி ரெண்டில் நாங்கள் வந்தோம்னா ஏழரைய பத்தா தூக்கி கொடுப்போம்னு சொல்கிறீங்க. இது எது உண்மை? எவ்வளோ இரட்டை நிலைப்பாடு இல்லையா? நீங்கள் உங்களால் ஒழிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான திராணியும் கிடையாது. இந்த ஏழரைய பத்தா கொடுத்துருக்கலாமா இல்லையா?
நிச்சயம் கொடுத்துருக்கலாம்.
இந்த பத்தா கொடுத்திருந்தா வருஷத்துக்கு இன்னும் ஒரு இரநூறு இரநூத்தம்பது மாணவர்கள் போய் சேர்ந்திருப்பாங்க. இந்த அஞ்சு வருஷத்தில் ஆயிரம் ஆயிரத்தி இரநூத்தம்பது மாணவர்கள் கூடுதலாக இன்னும் ப பள்ளியில் மருத்துவக் கல்லூரியில் போய் சேர்ந்து அஞ்சு நயா பைசா இல்லாமல் இந்த அஞ்சு வருஷத்தில் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு டாக்டர் கூடுதலாக உற்பத்தி பண்ணியிருக்கலாம். அதை நீங்கள் நம்ப வச்சு இன்னைக்கு மக்களுக்கு கருத்தெழுத்திருக்கீங்களா இல்லையா? இதுக்கும் பிஜேபி தான் பொறுப்பா?
நிச்சயம்.
அப்ப நீங்க இந்த மாதிரியே எதை எடுத்தாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு பூச்சாண்டி காமிக்கிற மாதிரியே இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்களும் வந்து சேர்ந்து அதையே செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா? செய்யலைன்னா வந்து அவங்க பிஜேபி பி டீமா? இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு அரசியல் பார்வை இல்லையா?
நிச்சயமா.
மக்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க அரசியல் அறியாமையை ஊட்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்மளை மாதிரி நடுநிலைமையாளர்களுடைய கடமை இல்லையா?